ஒரு பெரிய மலை ஒண்ணு காமிக்காங்க. கரு மேகங்கள் சூழ அந்த மலையில இருந்து வான உயரத்துக்கு ஏதோ ஒரு ஒளி ஒண்ணு பாயுது. அந்த மலையில இருந்து கார்ல பதறி அடிச்சு ஒருத்தன் வேக வேகமா ஓட்டிட்டு வரான். அவனோட பக்கத்து சீட்ல பேய்களை பிடிச்சு அடைச்சு வைக்கிற ஒரு மிஷின் இருக்கு. அதுல சிவப்பு லைட் கீக்கின்னு எரியதை பார்த்தாலே தெரியுது அதுக்குள்ள ஏதோ ஒரு பேய் மாட்டிட்டு. வேகமா போயிட்டு இருக்க காருக்கு பின்னாடி கண்ணுக்கு தெரியாத இன்னொரு ஏதோ ஒரு பேய் அதை துரத்திட்டு போகுது. பின்னாடி வந்த பேய் அந்த காரை அடிச்சு மலத்திடுது. கீழே கீழே விழுந்து புதையல வாரி எடுத்தாலுமே அந்த ஆளு விடாமுயற்சியா பேய் அடக்கி வைக்கிற அந்த பேய் பெட்டி எடுத்துட்டு குடு குடுன்னு அந்த வீட்டு வாசல்ல போய் தூரத்துல இருக்கிற பெரிய பெரிய மிஷின்களை பவர் ஆன் பண்ணிட்டு வீட்டு வாசல்ல நிக்கான். அந்த வீட்டை சுத்தி இருக்கிற வயக்காட்டுக்குள்ள இருந்து அந்த பேய் வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காகவே அவன் கையில இருக்கிற பேய் பெட்டியா இந்தா வந்து எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்கான். உடனே புதற்குள்ள இருந்து பூதம் டங்கு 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 நடந்து வருது. கீழே காலை வச்சு ஒரு ஆக்சிலேட்டர் பெடலை அமுக்குறான். ஆனா கரண்ட் புசுன்னு போய் அந்த மிஷின் வேலை செய்யாம போயிருது. அடே சோனமுத்தா சரியான நேரத்துல காலை வாழ்த்தியா அப்படின்னு சொல்லி பயந்தடிச்சு அந்த வீட்டுக்குள்ள போய் தரைக்கு கீழே அவன் கையில வச்சிருந்த பேய் பெட்டியை அழகா ஒளிச்சு வச்சிட்டான். பேய் பக்கத்துல வந்தா காட்டக்கூடிய ஒரு மிஷினை கையில எடுத்துட்டு அங்க இருக்கிற சோஃபால உட்காந்துருக்கான். அப்ப அந்த ரூம் ஃபுல்லா புகையா வருது. அந்த புகையில இருந்து பேத்தனமா ஒரு உருவம் அவன் பின்னாடி அப்படியே எந்திரிச்சு நிக்க சோஃபாக்குள்ள இருந்து ரெண்டு கையை வந்து அங்கே அவனை பிடிச்சு இழுத்துது. அடுத்த சீன்ல அந்த வீட்டுல இருந்து ஒரு ஒளி மட்டும் சுயங்கன்னு பறந்து போறதை காமிச்சாங்க. நம்ம பேய் பிடிப்பான் அங்கேயே பீஸ் ஆயிட்டான். அவன் கையில வச்சிருந்த அந்த மிஷின் மட்டும் கீழே விழுந்து கிடக்கு. அப்படியே பல வருடங்கள் கழிச்சு ஒரு குடும்பம் ஒண்ணத்தை காமிக்காங்க. ஒரு அம்மா, பதினஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன், அவனுக்கு குட்டியா ஒரு தங்கச்சி. இந்த தங்கச்சி காரிக்கு டெக்னாலஜி எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எப்ப பார்த்தாலும் எதையா பிடிச்சு நோண்டிக்கிட்டே கிடப்பா. அப்பா அங்க வந்து வீட்டு ஓனர் வீட்டு வாடகை கொடுக்காம எவ்வளவு நாள் டிமிக்கி கொடுக்கலாம்னு பாக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தோட கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுறான். அப்பதான் அந்த அம்மா காரிக்கு இவரோட அப்பா இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற செய்தி வருது. அவர் இறந்துட்டனால அவரோட வீடு இவரோட பேருக்கு வந்துருது. இனிமே வேற வழியில அங்க தங்க வேண்டியதான்னு சொல்லிட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு கார்ல கிளம்பிடுறாங்க. சம்மர்வேல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சின்ன கிராமத்துல தான் அந்த வீடு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே தூரத்துல வாசல்ல ஏகப்பட்ட போர்டுகள் வச்சிருக்கு. நிலம் பொளந்துரும், வானம் இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு கண்டதும் எழுதிருக்கு. வீட்டு பக்கத்துல காமிக்கும் போது தான் தெரியுது இது போன சீன்ல அந்த பேய் வந்து கிழவனை கொண்டுட்டு போன வீடு. அந்த வீட்டுக்கு வந்து இறங்கும் இவங்க எல்லாம் முகம் சுளிக்காங்க. ஆனா நம்ம சின்ன பொண்ணு ஃபீபு மட்டும் அந்த வீட்டுல மாட்டிக்கிற டிஷ், ஆண்டனா, ஸ்பீக்கர் அதெல்லாம் பார்த்து இன்ட்ரெஸ்ட் ஆகுறா. உள்ள போய் பார்த்தா வித்தியாசமான பொம்மைகள், ஏகப்பட்ட புத்தகங்கள்னு ஒரு பாழடைஞ்ச வீடு மாதிரி இருக்கு. அப்ப திடீர்னு அங்க நிலநடுக்க மாதிரி வரவும் எல்லாரும் டேபிளுக்கு கீழே போய் ஒளிஞ்சிடுறாங்க. அப்ப நம்ம பொண்ணு ஃபீபு கண்ணுல சோஃபாக்கு கீழே கிடக்குற அந்த வித்தியாசமான மிஷின் பட்டுருது. நிலநடுக்க நிக்கவும் அதை போய் எடுத்து கையில வச்சு நோண்ட ஆரம்பிச்சிடுறா. அவ அண்ணன் நெட்டை அங்க போயிட்டு இது என் கையில கூட அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கப்போ அந்த வீட்டுக்குள்ள ஒரு லேடி ஒருத்தங்க வராங்க. இவங்க இறந்து போன அந்த தாத்தாவோட ஃப்ரெண்டு போல இருக்க சாங்கியம் சம்பிரதாயம் எல்லாம் முடிஞ்சிட்டா அப்படின்னு பார்க்க வந்திருக்காங்க. அப்போ அந்த ஓல்ட் லேடிட்ட இந்த அம்மா கறி எங்க ஐயா எனக்கு ஏதாவது விட்டு வச்சு போயிருக்காரா அப்படின்னு கேட்டா நிறைய விட்டு வச்சு போயிருக்காரு, ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல கடன் வாங்கியிருக்காரு அப்படின்னு கேட்டோன்னே அவளுக்கு கிருகிருன்னு தலை சுத்திடுது. ரெண்டு அவுன்ஸ் உள்ள இறங்கினா சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு அந்த சின்ன கிராமத்துல இருக்கிற ஒரே ஒரு பாருக்கு போறாங்க. பார் வாசல்ல கார் நிக்கிறப்பவே உள்ள இருக்கிற நம்ம நெட்டையன் அந்த பார்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அழகான பொண்ணை பாத்துறான். அவளை எப்படியாவது கரெக்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நேரா அந்த பார்லயே வேலைக்கு சேர போய் கேட்கறான். அப்ப வெளியவே கார்ல ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த நம்ம ஹீரோயின் அங்க ஒரு கிளை வந்து நீங்க ஊருக்கு புதுசா இருக்கீங்களே எங்க வந்திருக்கீங்கன்னு கேட்டா ஊருக்கு வெளியே இருக்கிற அந்த பாலடைஞ்ச வீட்டுல தான் நாங்க தங்க வந்திருக்கோம், எங்க ஐயா தான் அது அப்படின்னு இவ சொல்றா. உடனே கிளவியோ ஓ அந்த அழுக்கு விவசாயியோட குடும்பமா நீங்க அப்படிங்க நம்ம ஹீரோயின் அதை கிட்ட தெரிஞ்சுட்டு முடிக்கிறான். அன்னைக்கு நைட்டு எல்லாரும் வீட்டுல வந்து செட்டில் ஆயிடுறாங்க. நம்ம ஃபீபு அங்க ஏதோ புக் படிச்சிட்டு இருக்கா. அப்ப பின்னாடி இருக்கிற செஸ் போர்டு தானா கீழே விழுந்தது. உடனே எந்திரிச்சு போய் அதை நீட்டா லைனா அடிக்க வச்சுட்டு தூங்குறதுக்கு வந்து படுத்துறா. அப்ப நம்ம நெட்டையனோ போன்ல சிக்னல் வர மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கான். அந்த வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன குடிசைக்குள்ள துணிகளை போட்டு மறைச்சு வச்சிருக்கிற ஒரு கார் மாதிரி தெரியுது. அதை எடுக்கலாம்னு போறான், சட்டுன்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுது. அடுத்த நாள் காலையில காமிக்காங்க. நம்ம ஃபீபு முழிச்சு பாக்கா அந்த செஸ் போர்டுல ஒரே ஒரு காயின் மட்டும் முன்னாடி நவுண்டு இருக்கு. உடனே இவளும் அது கூட விளையாடுற மாதிரி குதிரை காயின் எடுத்து வச்சுட்டு அன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பிடுறா. பிள்ளைகளை ஸ்கூல்ல விட்டுட்டு வாசல்ல நின்னு அவங்க அம்மா காரி பாத்துட்டு இருப்போம். அங்க ஒருத்தன் வந்து அவளுக்கு இன்ட்ரோடியூஸ் ஆகுறான். இவன் அந்த ஸ்கூல்ல வேலை பார்க்கிற வாத்தியான். மார்வல் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம ஆண்ட்மேன் படத்தோட ஹீரோ தான் இவர். கிளாஸ் எடுக்க வர வாத்தியாரு பாடம் நடத்தாம ஏதோ ஒரு பழைய பேய் படத்தோட டிவிடியை போட்டுட்டு இதை உட்காந்து பாருங்கன்னு இவர் பாட்டுக்கு இவர் வேலையை பார்க்க போயிருக்காரு. ஆனா அறிவாளி பொண்ணான நம்ம ஃபீபுக்கு இந்த மாதிரி பேய் படங்கள் இன்ட்ரெஸ்ட் இல்ல. அப்போ பக்கத்துல உட்காந்துருக்கிற ஒரு குண்டு பையன் கூட பேசி ஃப்ரெண்ட் ஆயிடுறான். அப்போ கிளாஸ்ல திடீர்னு நிலநடுக்கம் வருது. ஆனா அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி கண்டுக்காம இருக்காங்க. நம்ம ஃபீபு அங்க இருந்து எந்திரிச்சு பக்கத்துல இருக்கிற லேபுக்குள்ள போறா. உள்ள அந்த வாத்தியான் ஒரு ரிக்டர் ஸ்கேல வச்சு என்ன மேக்னிடியூட்ல நிலநடுக்கம் வந்திருக்குன்னு மெஷர் பண்ணிட்டு இருக்கான். அப்போ உள்ள வர்ற ஃபீபு அங்க இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பல விதமான சயின்டிபிக் டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பேச நம்ம வாத்தியாரே வாய பொளந்துறாரு. இவ்வளவு சின்ன பொண்ணா இருக்க, ஆனா இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல என்ன நடக்கு அப்படிங்கறத ஒரு போர்டுல வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதாவது உலகத்துல மொத்தம் ரெண்டு வகையான நிலநடுக்கம் வரும். ஆனா இந்த ஊர்ல வர நிலநடுக்கமோ ரெண்டும் கலந்த மாதிரி வருது. இத்தனைக்கும் இங்க ஒரு எரிமலை கூட கிடையாது அப்படின்னு வித்தியாசமா நடக்கிற அந்த நிகழ்வை அந்த பொண்ணுக்கு எடுத்து சொல்றாரு. இந்த பக்கம் நம்ம நெட்டையனோ அந்த பார்லயே வேலைக்கு சேர்ந்து அந்த பொண்ணுக்கு ரூட்டை போட்டுட்டு இருக்கான். அன்னைக்கு ஸ்கூல் முடிஞ்சு நம்ம ஃபீபு அந்த குண்டு பையனோட சேர்ந்து பேசிக்கிட்டே வெளியே நடந்து வந்துட்டு இருக்கா. அப்ப அந்த ஊர்ல ஒரு தியேட்டர் காமிச்சு இது பாலடைஞ்ச தியேட்டர், இங்க பேய் பூதம் இருக்கு அப்படின்னு அவன் சொல்லுவோம். அறிவியல் மேல அதீத நம்பிக்கை உள்ள நம்ம ஃபீபோ பேயாவது பிசாசாவது சும்மா கடா பால் குண்டா அப்படிங்க. அதை கேட்டு வெறியானவன் பேய் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா, உன்னை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டு போறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய பாலம் வழியா பல வருஷத்துக்கு முன்னாடி மூடப்பட்ட ஒரு சுரங்கத்துக்கு கூட்டு போறான். அங்க ஒரு பெரிய பழைய செவுரு கிழிஞ்ச துணிகளால மூடப்பட்டிருக்கு. அதுல ஏதோ டிராகனு ஜந்துக்களோட படம் எல்லாம் செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இது சில வருஷங்களுக்கு முன்னாடி திடீர்னு இங்க தானா வந்துட்டு எப்படி வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்க. என்னவே இது வினோதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம பயலுகளும் வீடு வந்து சேர்ந்துடுறாங்க. நைட்டு தூங்கலான்னு பல்லு எல்லாம் தேய்ச்சிட்டு நம்ம பாப்பா படுக்கிறதுக்காக வாடா. அப்போ அவ காலையில செஸ் போர்டுல நோட்டி வச்சிருந்த காயனுக்கு எதிரா இன்னொரு காயினு தானா நவுண்டு நிக்கி. உடனே அவ ஒரு காயை நவுட்ட அதுக்கு எதிரா இன்னொரு காய் தானா நவுண்டு வருது. அதை இவ வித்தியாசமா பாத்துட்டு இருக்க அப்போ தூரத்துல டேபிள்ல வச்சிருந்த அந்த வினோதமான மிஷின் தானா ஆன் ஆகி லைட் எரிய ஆரம்பிக்குது. அதை கையில எடுத்து வேற பக்கம் திரும்பினா லைட் அணைஞ்சிருது. ஆனா ஒரு பக்கம் திரும்பினா மட்டும் லைட் தானா எரியுது. உடனே அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நேரா அவ வீட்டுக்கு நடுவுல இருக்கிற ரூமுக்கு போறா. அவ போற வழியில மாடிப்படியில உள்ள லைட்டுகள் எல்லாம் தானா ஆனாது. நேரா ரூம் நடுவுல போய் நிக்க பின்னாடி இருந்த சோஃபா தானா நவுண்டு வந்து இவள உட்கார வச்சிருது. அப்போ கீழ இருக்கிற மர பலக தரையில இருந்து சவுண்ட் வர அதை இவ திறந்து பார்த்தா உள்ள இன்னொரு வித்தியாசமான மிஷின் ஒண்ணு இருக்கு. இதுதான் மொத சீன்ல நம்ம தாத்தா கையில வச்சுட்டு சுத்திட்டு இருந்த பேய் பெட்டி. அதை எடுத்துட்டு நேரா அடுத்த நாள் பால் குண்டன் காமிக்கிறான்னு ஸ்கூலுக்கு கொண்டு போயிடறான். அப்ப அந்த பெட்டியை பார்த்தா வாத்தியான் ஆச்சரியப்பட்டு அப்படியே தத்ரூபமா காப்பி அடிக்கப்பட்ட இந்த பெட்டியை எங்க கண்டுபிடிச்ச அப்படின்னு கையில எடுத்து பார்க்கான். அப்போ அந்த பெட்டிக்குள்ள இருந்து ஆவி மாதிரி ஏதோ வெளியே வர பாய்ந்து போய் சட்டுன்னு கீழே போட்டுறான். அடி பாவி மாவள உண்மையான பெட்டி பேகு அப்படின்னு சொல்லவும் இது எங்க தாத்தா உள்ளது, ஊருக்கு வெளியே பாலடைஞ்ச வீட்டுல வாழ்ந்தார்ல அவர்தான் எங்க தாத்தா அப்படிங்க. இந்த பெட்டியை நம்ம தொடர்ந்து பார்த்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நேரா வெளியே கொண்டு போய் ஸ்கூல் பஸ்ஸோட பேட்டரியில வயரை கனெக்ட் பண்ணி அதுல இருந்து கரண்ட் எடுத்து இந்த பெட்டிக்குள்ள விடுறாங்க. டம்முன்னு வெடிச்சு கிடிச்சு தொலைஞ்ச கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுக்கு பாதுகாப்பா கண்ணாடி எல்லாம் போட்டு அந்த ஆக்சிலேட்டர் பட்டனை அமுக்குறான். அப்ப சட்டுன்னு பெட்டியை உடைச்சிட்டு உள்ள இருந்து ஒரு பயங்கரமான பேய் வெளியே வந்து மின்னல் வேகத்துல அங்க இருந்து காணாம போயிருது. அது ஒரு ஒளியா மாதிரி நேரா ஊருக்கு வெளியே சுரங்க இருந்து அந்த மலையை நோக்கி ஓடிடுது. அதை பார்த்த உடனே இவங்களாம் அரண்டு போய் தன்னால பெட்டி எடுத்துட்டு ஓடிடுறாங்க. நம்ம வாத்தியான் கார் எடுத்துட்டு இந்த ரெண்டு பையனையும் கூப்பிட்டு நேரா நம்ம ஃபீபோட வீட்டுக்கு வராங்க. உள்ள வந்த பால்குண்டன் கையை வச்சுட்டு சும்மா இருக்காம அங்க கிடக்கிற ஒரு மண்டை ஓட்டு பொம்மை எடுத்து கையில வச்சிருக்கான். இத மண்டை விசில்னு சொல்லுவாங்களாம். பேய்களை பக்கத்துல அண்ட விடாம விரட்டி அடிக்கக்கூடிய விசில் சத்தமா இது. உடனே அவன் வாயில வச்சு அதை ஊத பத்து ஆளுங்க சேர்ந்து அலற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. அதை கேட்டு அலறி அடிச்சு ஒரு அம்மா அங்க ஓடி வராங்க. அப்ப வாத்தி இங்க வந்து நிக்கிறத பார்த்த அந்த அம்மா நீ எங்க இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கவும் பிள்ளைல ஸ்கூல்ல இருந்து வீடு வரை கொண்டு வந்து விடக்கூடிய ஒரு நல்ல வாத்தியானா அப்படின்னு அவன் உருட்ட உருட்டுறான். சரி வாங்க உமக்கு வீட்டை சுத்தி காமிக்க அப்படின்னு அந்த வாத்தியான கூப்பிட்டு அவங்க அம்மா வீட்டை சுத்தி காமிக்க கூட்டு போயிடுறா. அப்ப இந்த பையல போர் அடிச்சு அங்க இருக்கிற ஒரு பழைய புக்கை எடுத்து படிக்காங்க. அதுல இவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த பேயோட உருவம் இருக்கு. அதாவது பூமியோட ஆழத்துல கோசர்னு சொல்லப்படுற ஒரு பயங்கரமான பேய் கடவுள் செத்து போற எல்லா ஆன்மாக்களையும் அடக்கி ஆளுதான். ஆனா அது வெளியே வரணும்னா அந்த நரக கதவுக்கு காவலாளியா இருக்கிற கேட் கீப்பரும் அந்த கதவை திறக்கக்கூடிய சாவி வச்சிருக்கிற சாவி மாஸ்டர்னு சொல்லக்கூடிய ரெண்டு பயங்கரமான பேய் ஜந்துக்கள் மிருக உருவம் எடுத்து ஒன்னா சேரணுமா. அதுல ஒரு பேய் இவ தாத்தா தான் பிடிச்சு வச்சிருந்திருக்கான். அதை இவங்க தெரியாதனமா வெளியே விட்டாங்க. இங்க இவ்வளவு பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்க அங்க நம்ம நெட்டையனும் அவன் ஹோட்டல்ல வேலை பார்க்கிற நண்பர்கள் கூட சேர்ந்து கார்ல அந்த மலையை நோக்கி பிக்னிக் மாதிரி போறாங்க. அந்த மலை உச்சியில போயிட்டு இவன் அந்த பொண்ணு கூட உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ திடீர்னு அங்க நிலநடுக்கம் வர மாதிரி இருக்கு. உடனே எல்லாரும் அந்த பள்ளத்துக்குள்ள வந்து எட்டி பார்க்காங்க. அதுக்குள்ள நெருப்பு மாதிரி என்னமோ தெரியுது. ஒரு பயங்கரமான குரல்ல கோசர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுண்டு அடங்கிடுது. எல்லாரும் அதிர்ச்சியில அதை பார்த்துட்டு இருக்க உள்ள இருந்து சட்டுன்னு ஒரு ஒளி வெளியே பறந்து போகுது. இங்க வீட்டுல வாத்தியான் இன்னும் வீட சுத்தி பார்த்துட்டு இருக்கான். அப்ப அவன் கண்ணுல ஒரு பழங்கால மேப் படுது. இவங்க கிராமம் உருவாகியே வெறும் பத்து பதினஞ்சு வருஷம் தான் ஆச்சு. ஆனா பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி பழங்கால மொழிகள்ல இவங்க கிராமத்தோட மேப்பை பத்தி ஏதோ எழுதியிருக்காங்க. அதை பார்த்து ஆச்சரியப்படுற அவன் இந்த மேப்பை எடுத்து போய் நான் படிச்சு பார்க்க போறேன்னு அவன் எடுத்து வச்சுக்கிறான். இவங்க உள்ள கடல போட்டுட்டு இருக்க போர் அடிச்சு போன நம்ம பாப்பா அந்த மிஷினை எடுத்துட்டு அது காமிக்கிற தசை நோக்கி போறா. அவங்க வீட்டுக்கு கீழே ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி ஒரு இடத்துக்கு அதை கூட்டு போகுது. அந்த பேஸ்மெண்ட்டுக்கு கீழே ஒரு ரகசிய லேப் மாதிரி இருக்கு. உள்ள பாட்டில செத்து போன கண்ட பூச்சி மிருகங்களும் கிடக்கு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட டெக்னாலஜி பொருட்களும் இருக்கு. உடனே நம்ம ஃபீபு இன்ட்ரெஸ்ட் ஆகி உட்கார்ந்து அதை கையில எடுத்து பார்க்கா. இது வேலை செய்யணும்னா ரெண்டு கெப்பாசிட்டர் வேணுமே அப்படின்னு சொல்லவும் மேல இருந்த லைட் சட்டுன்னு பக்கத்துல ஒரு டிராயர் திறந்து காமிக்கி அதுக்குள்ள ரெண்டு கெப்பாசிட்டர் இருக்கு. ஏதோ ஒரு ஆவியோட வழி நடத்த இவளும் அதோட உதவியோட அங்க இருக்கிற ஆயுதங்களை சரி பண்ணிடுறான். அந்த லேபுக்குள்ள இருந்த கோஸ்ட் பஸ்டர்ஸோட யூனிஃபார்மை பார்த்துட்டு நேரா வீட்டுக்கு வந்த அவ யூடியூப்ல போயிட்டு சில வருஷம் முன்னாடி இருந்த பேய்களை அடக்கக்கூடிய கோஸ்ட் பஸ்டர்ஸ் டீம் பத்தி பாத்துட்டு இருக்கா. அடுத்த நாள் நேரா அந்த பால் குண்டை கொண்டு போய் அவ பேஸ்மெண்ட்ல இருந்து எடுத்த அந்த வித்தியாசமான துப்பாக்கியை காமிக்கா. அது ஒரு புரோட்டான் கன்னு. அதை டெஸ்ட் பண்ணி பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துல நாலஞ்சு பாட்டில வச்சுட்டு இங்க இருந்து அதை சுடலாம் அப்படின்னு அந்த துப்பாக்கி ஆன் பண்றாங்க. நம்ம ஃபீபும் அதோட ட்ரிகர் அழுத்துறா. பாட்டில் அடிக்கும் பார்த்தா பாட்டில வச்சிருந்த அந்த மொத்த இரும்பு பீஸையே ஒரு பெரிய லேசர் பீம் மாதிரி வந்து உருக்கி நாசமாக்கிடுது. அதோட சக்தியை பார்த்து இவங்க அரண்டுறாங்க. அப்போ இவங்களுக்கு பக்கத்துல பாலடைஞ்ச அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து ஏதோ சத்தம் கேக்குது. என்னடா வித்தியாசமான சத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பயலும் அந்த ஃபேக்டரிக்கு உள்ள போய் பாக்காங்க. அங்க இரும்புகள்லாம் ஏதோ ஒரு மிருகம் கடிச்சு வச்ச மாதிரி பாதி பாதியா உடனே உருகி கிடக்கு. ஏதோ ஒரு வித்தியாசமான ஜந்து இரும்புகளை சாப்பிடுற மாதிரியும் சத்தம் கேக்கு. இன்னும் உள்ள போய் பாக்குறாங்க. அந்த இடத்துல ஒரு மொரட்டு மொக்க பூரா ஒண்ணு பைப்புகளை கடிச்சு தின்னுட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே இவங்க பயந்தடிச்சு அங்க இருக்கிற ஒரு மிஷின் பின்னாடி ஒளிந்து உட்காந்துக்கிறாங்க. ஆனா நம்ம பால் குண்டன் கையை வச்சு சும்மா இருக்காம இது எப்படி விரட்டணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த மண்டை விசில ஊதிடுறான். அந்த சத்தம் கேட்டு திரும்ப அந்த பேய் மம்மி பேய் மாதிரி வாயை திறக்குது. உள்ள இருந்து மிஷின் கன்ல வர மாதிரி புல்லட்டு சட்டு சட்டுன்னு வருது. ஏ ஓன்ட்ட மட்டும் துப்பாக்கி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீபு அவளோட புரோட்டான் கண்ணுக்கு அடிக்கிறா. அது மேல படவுமே துண்டா காணும் துணியா காணும் அந்த பேய் அலறி அடிச்சு ஓடி போய் ஒளியுது. ஒளியில குண்டு மோதி ஃபுல்லா ஒளியாம அப்பப்ப தலை நீட்டி காமிக்க நம்ம ஃபீபு அதை கணுக்கா குறி வச்சு சொல்றா. உடனே அது அந்த லேசர் பீம்ல மாட்டிக்குது. இல்ல பால் குண்டா சட்டுன்னு அந்த பேய் டப்பா விட்டு இந்த பேயை அடக்கி பிடில அப்படின்னு சொல்றா. இவனும் தூக்கி வீசுறான். ஆனா அவனுக்கு அதை எப்படி ஆன் பண்றதுன்னு தெரியல. இந்த புரோட்டான் பீமாலையும் அந்த பேயை ரொம்ப நேரம் பிடிச்சு வைக்க முடியல. திக்கில சூடு வச்ச மாதிரி கூரை பிச்சுட்டு பறந்து ஓடிடுது. இந்த பக்கம் இவ அண்ணனான நெட்டையன் பேஸ்மெண்ட்ல போய் அங்க இருக்கிற அவங்க தாத்தாவோட பழைய காரை பாக்குறான். இதை எப்படியாவது சரி பண்ணணுமே அப்படின்னு அவன் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற வயல்கள்லாம் தானாவே சரியாயி ஆசைகளை அடக்க முடியாம இவன் கார் எடுத்துட்டு வயல் வெளியில தெறிக்க விட்டுட்டு வரான். நேரா வண்டியை ஓட்டிட்டு வந்தவன் நம்ம ஃபீபும் பால் குண்டனும் இருக்கிற இடம் பார்த்து கரெக்டா நிப்பாட்டுறான். அப்போ கையில வித்தியாசமான பெட்டிகள் துப்பாக்கிகளை வச்சிருந்த பார்த்த நெட்டையனோ தங்கச்சிட்ட இதெல்லாம் எங்க கிடைச்சது அப்படின்னு கேட்கவும், இல்ல அண்ணப்ப நம்ம தாத்தா ஒரு கோஸ்ட் பஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்குள்ள ஏறிட்டு அந்த குடோன்ல இருந்து தப்பிச்சு போன பூதத்தை பிடிக்கிறதுக்காக ஊருக்குள்ள போறாங்க. ஊருக்குள்ள மெதுவா காரை ஓட்டிக்கிட்டு போறாங்க. அங்கங்க அந்த பேய் கடிச்சு வச்சிருந்த இரும்பு துண்டுகளை தடயங்களா வச்சு அதை ட்ரேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறப்போ தூரத்துல ஒரு தண்ணி பம்பு அதை கடிச்சு தின்னுட்டு இருக்கு. இந்த வாட்டி இந்த மண்டையை நவரக்கூடாது அப்படின்னு நம்ம ஃபீபு துப்பாக்கி ரெடி பண்ணி இருக்கப்போ குண்டு பைய தெரியாதனமா எதையோ மிதிச்சிடறான். உடனே இவ உட்கார்ந்து இருக்கிற சீட் மட்டும் சட்டுன்னு கார் கதவை திறந்து வெளியே போய் நிக்குது. கார் ஓட்டிட்டு இருக்கும் போதே வெளியில சீட்ல உட்கார்ந்து சொல்ற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட். அந்த சத்தம் கேட்ட உடனே அந்த மொக்க பூதம் திரும்பி பார்த்துட்டு ஆஹா மறுபடியும் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து பறந்து ஓடுது. இவங்களும் கார்ல பின்னாடியே துரத்திட்டு போய் அதை சுட பாக்காங்க. ஆனா பயிற்சி இல்லாதனால பக்கத்துல இருக்கிற கடைகளையும் அங்க அங்க சுட்டு பொசிக்கிறான். ஒரு கட்டத்துல அந்த புளோட்டான் பீமை வச்சு அந்த பேயை இவ வளைச்சு பிடிக்க நம்ம பால் கொண்டனும் அந்த பேய் டப்பாக்கு வீல்லா மாட்டி ஒரு குட்டி கார் மாதிரி மாத்தி அதை வெளியே விட்டு ரிமோட்டால கண்ட்ரோல் பண்ணி நேரா அந்த பேய்க்கு கீழே கொண்டு போய் நிப்பாட்டலாம்னு பாக்கான். ஆனா அந்த பேய் இவங்களை தலை தலை இழுத்துட்டு போகுது. அது விவரமா நாலஞ்சு கடைகளுக்குள்ள கூடி போய் அந்த புரோட்டான் பீம் கடைகளை அடிச்சு நொறுக்க அங்க இருந்து தப்பிச்சு நேரா மலையை நோக்கி ஓடுது. இருந்தாலும் விடாம இவங்க பின்னாடியே துரத்திட்டு போய் மறுபடியும் அந்த புரோட்டான் கண்ணை வச்சு இவ பிடிக்க இந்த வாட்டி பால் குண்டன் கரெக்டா அந்த பேய் பெட்டியை கீழே போய் ஆன் பண்றான். சல்லுன்னு உள்ள இழுத்து லாக் பண்ணி வச்சிருது. ஒரு வழியா அந்த பேயை பிடிச்சோமப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வெளியே இறங்கி வந்து நிக்காங்க. பார்த்தா அந்த மலை கிட்ட வந்து நின்னுட்டு இருக்காங்க. அந்த மலையை பார்த்த உடனே நெட்டையன் நேத்து தான் நான் இங்க வந்தேன் அப்படிங்க. அதே நேரத்துல பின்னாடி போலீஸ்கார் வந்து இவங்க கடையை அடிச்சு உடைச்சதுக்கும் வேகமா வண்டி ஓட்டுனதுக்கும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்குள்ள போட்டுருக்காங்க. ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்திருக்கும் போது நெட்டையன் அவன் தங்கச்சிக்கும் பால் குண்டனுக்கும் அந்த மலைக்கு மேல நடந்த நிகழ்வை சொல்றான். ஒரு பள்ளத்துக்குள்ள இருந்து பயங்கரமான குரல்ல கோசர்னு ஏதோ சொன்னுச்சு அப்படின்னு சொல்லவும் இவங்களுக்கு புக்ல படிச்சது ஸ்ட்ரைக் ஆகுது. ஆனா இவங்களோ போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்டனால யாருக்காவது கால் பண்ணி உதவிக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு நம்ம ஃபீபு அங்க உள்ள இன்ஸ்பெக்டர் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அவ யூடியூப் வீடியோல பார்த்ததை ஞாபகம் வச்சுக்கிட்டு நேரா கோஸ்ட் பஸ்டர்ஸ் டீமுக்கு கால் பண்றா. ஆனா இப்ப கோஸ்ட் பஸ்டர்ஸ் டீம்ல எல்லாருமே வயசாகி டீம் கழிச்சிட்டு ஓடிட்டாங்க. அங்க ரேன்னு சொல்ற ஒரே ஒருத்தர் இருக்கான். அவன் போன் எடுத்து பேசுறான். இவளோ கோஸ்ட் பஸ்டர்ஸ் டீமோட பழைய மெம்பரான இவ தாத்தா பேரை சொல்லவுமே அவனை பத்தி ஞாபகப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு ரே போனை வைக்க போறான். ஏன்னா பல வருஷங்களுக்கு முன்னாடி இவன் தாத்தா கிறுக்கு பிடிச்ச மாதிரி உலகம் அழிய போது அது இதுன்னு ஏதோ சொல்லிட்டு இவங்களோட வெப்பன்ஸ் டூல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடிட்டான் போல இருக்கு. உடனே நம்ம ஃபீபோ கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளுங்க, உண்மையாவே நான் இருக்கிற கிராமத்துல ஒரு பாலடைஞ்ச சுரங்கத்துக்குள்ள பழங்கால செவுரு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றா. ஆனா சொல்ல வரதே கேட்காத அவன் ஏகப்பட்ட செவுரு ஏகப்பட்ட மலைகள் இருக்குமா, உங்க தாத்தா மாதிரி நீயும் பேய பிடிக்க பிசாச பிடிக்கணும் லைஃபை வேஸ்ட் பண்ணாம படிக்கிற வேலையை பாருன்னு போனை வச்சிடறான். கொஞ்ச நேரத்துல அவ அம்மாவும் அந்த வாத்தியானும் அங்க வந்து இவங்க எல்லாரையுமே ஜெயில இருந்து விடுவிச்சிடறாங்க. ஆனா போலீஸ்கார இன்ஸ்பெக்டரோ பயலோட போவிட்டானே தவிர அந்த துப்பாக்கி இவங்க அடக்கி வச்சிருந்த அந்த பேய் பெட்டி எல்லாம் கொடுக்க மாட்டேன்ட்டான். நாங்க ஒரு பேயை பிடிச்சிருக்கோம், அது அந்த பெட்டிக்குள்ள இருக்குன்னு இவங்க சொன்னாலுமே அதை கேட்டு சிரிக்க தான் செய்றாங்களே தவிர அந்த பொருட்களை கொடுக்காம இவங்க போலீஸ் ஸ்டேஷன் லாக்கர் ரூம்ல போட்டு லாக் பண்ணிடுறாங்க. மனம் உடைஞ்சு போன ஃபீப வீட்டுக்கு கொண்டு வந்து படுக்க வச்சிடறாங்க. நம்ம வாத்தியானோ அன்னைக்கு வால்மார்ட்ல போய் ஏதாவது வாங்கி சாப்பிடலாம்னு போயிருக்கான். அப்ப ஊருக்கு வெளியே இருக்கிற அந்த சுரங்கத்துல உள்ள செவுரு கீறி அதுல இருந்து ஒரு ஒளி நேரா பறந்து வால்மாட்டுக்குள்ள பூந்துருது. கொஞ்ச நேரத்திலேயே அங்க செல்ஃப்ல வச்சிருந்த மார்ஷ்மெலோ முட்டாய்கள் எல்லாம் குட்டி மார்ஷ்மெலோ மனுஷங்களா மாறிடுது. அதுல எல்லாம் ஒன்னா சேர்ந்து கடையில உள்ள பொருட்களை அடிச்சு உடைக்கிறது தீ வைக்கிறதுன்னு ஒரே அட்டூழியம் பண்ணுது. அதை பார்த்த வாத்தியான் பயந்து போய் அங்க இருந்து நைசா நழுவிடலான்னு பார்க்கான். அங்க பெரிய டைனோசர் நாய் மாதிரி ஒரு முரட்டு மிருகம் சீட்டோஸ் சிப்ஸ்களை தின்னுட்டு இருக்கு. இவன் காலடி சத்தத்தை கேட்கவும் இவனை விரட்டி கடிக்க வருது. நம்ம வாத்தியான் அலறி அடிச்சு வெளியே ஓடி வரான். அது பின்னாடியே துரத்திட்டு வருது. நேரா அவன் காருக்குள்ள ஏறி காரை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்க்கான். அதுக்குள்ளேயும் அந்த டைனோசர் நாய் இவன் முன்னாடி வந்து நின்னுருது. வாத்தி சோழி முடிஞ்சான். அடுத்த நாள் நம்ம பசங்க எல்லாருமே அந்த ஊரோட பழங்கால மேப்பை வச்சுக்கிட்டு அங்க உள்ள ஹோட்டல்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த மேப்ல ஒரு இடம் மட்டும் வித்தியாசமா மார்க் ஆயிருக்கு. அது வேற எங்கேயும் இல்ல, ஊருக்கு வெளியே பாலடைஞ்சிருக்கிற அந்த சுரங்கத்துல தான். அங்க நம்ம போய் பார்க்கணும்னு எல்லாரும் அங்க உள்ள லிப்ட் மூலமா அதுல பாதாளத்துக்கு உள்ள இறங்குறாங்க. அவ்வளவு ஆழமா போனாலும் அதுக்கு உள்ளேயும் ஒரு பெரிய கிணறு மாதிரி இருக்கு. என்ன இது பழங்கால மம்மி படத்துல பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா மம்மி மாதிரியே அங்க ஒரு மண்டையன் கண்ணாடி பெட்டிக்குள்ள டெட் பாடியா செத்து கிடக்கான். ஆனா அவன் உடம்புல ஒரு சின்ன அழுகல் கீழே கூட இல்லாம ஒரு ஆள் படுத்து தூங்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. இவனும் எழுபத்தஞ்சு வருஷமா இதுக்குள்ள அடப்பட்டு கிடக்கான்னு வேற எழுதி இருக்கு. அப்படியே டார்ச் அடிச்சு பாத்துட்டு இருக்கிறப்போ அங்க உள்ள செவுத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, எண்பத்தி நாலு, தொண்ணூத்தி மூணுன்னு பல வருடங்கள் எழுதியிருக்கு. இந்த ஒவ்வொரு ஆண்டுகள்லயும் உலகமே அழியிற மாதிரி ஒரு பயங்கரமான இவெண்ட் நடந்திருக்கு. அதுக்கு அடுத்தாப்புல எழுதியிருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. அப்போ அந்த கிணத்துக்குள்ள இருந்து ஏதோ சவுண்ட் வருது, என்னன்னு நம்ம ஃபீபு போய் எட்டி பார்த்தா உள்ள எரிமலை குழம்பு அப்படியே பொங்கி வருது. அதுக்குள்ள ஏகப்பட்ட ஆன்மாக்கள் அடைபட்டு கிடக்கு. இப்பதான் நமக்கு புரியுது, இந்த ஆன்மாக்கள் எல்லாம் வெளியே வர்றப்பதான் இந்த ஊர்ல இந்த மாதிரி நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. அதுல ஒரு பேயோட கையை மட்டும் வெளியே வந்து ஃபீபு அப்படின்னு சொல்லிட்டு இவளை பிடிச்சு இழுக்கலாம்னு வருது. அதுக்குள்ள நெட்டைய வந்து அவளை காப்பாத்திடுறான். இந்த ஆன்மாக்கள் பொங்கி வெளியே வர பார்க்கவுமே சுத்தி இருக்கிற நாலு புரோட்டான் கன்ஸ் லேசர் பீம் விட்டு இந்த ஆன்மாக்களை அடக்கி திரும்ப உள்ளே அனுப்பிடுது. அப்பதான் இவங்களுக்கு புரியுது, இந்த இடத்துல துப்பாக்கி பாக்கி எல்லாம் வச்சு பயங்கரமா செக்யூரிட்டி பண்ணதே இவரோட தாத்தா தான். நம்ம தாத்தாவோட பழைய டீம் இவர் உலக அழிய போகுதுன்னு சொல்றப்போ கிறுக்கன்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா அங்க இருந்து வெப்பன் ஸ்டூல்ஸ் எல்லாம் இவர் தூக்கிட்டு வந்தது உண்மையாவே இந்த ஆவிகள்ட்ட இருந்து உலகத்தை காப்பாத்தலாம். இங்க எது நடந்துட்டு இருக்க, நம்ம வீட்டுல அம்மா காரியோ ஃபீப் ரூம்ல இருந்த அந்த வித்தியாசமான மிஷினை பாத்துறா. அதை கையில எடுக்கவும் மறுபடியும் அதுல லைட் எரியுது. அந்த மிஷின் காட்டுற வழி நோக்கி நடந்து போனா அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த பேஸ்மெண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ரகசிய அறைக்கு கூட்டு போகுது. அங்க உள்ள லைட் எல்லாம் தானா எரிய இவளும் அதை ஃபாலோ பண்ணி நடந்து போறா. அங்க செவுத்துல இவ சின்ன வயசுல இருந்து பெரிய ஆளாகிறவர இவளோட எல்லா போட்டோவையும் அவங்க அப்பா அங்க ஒட்டி வச்சிருந்திருக்காரு. இத்தனை வருஷமா எங்க அப்பா என்ன விட்டுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு மதிக்காம இருந்த இவ இப்போ கண் கலங்கி அழுகுறா. ஆனா அப்போ பேஸ்மெண்ட்டுக்குள்ள புகையா நடந்தது. நம்ம வாத்தி அடிச்சு கொண்ட அந்த ஜந்து மாதிரி இன்னொரு ஜந்து இவ மேல பாஞ்சிருது. அங்க சுரங்கமே கிடுகிடு நடுங்க இவங்க கார் எடுத்துட்டு வந்துடுறாங்க. பின்னாடி அந்த சுரங்க மலைக்கு மேல பயங்கரமா கருமேக கூட்டம் சூழ்ந்து நிக்குது. இவங்க நேரா வீட்டுக்கு வந்து பாக்காங்க. அங்க அவங்க அம்மா பேர் இந்த மாதிரி கண்ணெல்லாம் செவப்பாயி வித்தியாசமான குரல்ல பேசுறா. அப்போ மறுபடியும் நிலநடுக்கம் வருது. அந்த சுரங்கத்துக்குள்ளேயோ ஆவிகள் எல்லாம் அந்த நரக வாசல் வழியா வெளியே வர பாக்குற நேரம் அந்த புரோட்டான் கன்ஸ் அதுகளை சுட்டு அடக்கி வைக்குது. ஆனா அங்க வந்த வாத்தியாரோ செவப்பு கண்களை வச்சுட்டு பேயோட கட்டுப்பாட்டுல இருக்கான். அந்த புரோட்டான் கன் எல்லாம் பிடிச்சு அடிச்சு உடச்சு விட்டுறான். உடனே அந்த நரகத்துக்குள்ள இருக்கிற பூரா ஆவியும் வெளியே வந்து அந்த சத்தம் கேட்ட உடனே பேயோட கட்டுப்பாட்டுல இருக்கிற இவ அம்மா கண்ணாடி ஜன்னலை உடைச்சுக்கிட்டு பறந்து ஓடுறான். இவங்களும் குடுகுடுன்னு பின்னாடியே ஓடி வராங்க. அப்பதான் நம்ம ஃபீப் ஒண்ணு கவனிக்கா, இவ வீட்டை சுத்தி இருக்கிற நிலம் சாதாரண வயல் நிலம் கிடையாது. அதுல எல்லா இடத்துலயும் மண்ணுக்கு கீழே பேய்களை அடக்கக்கூடிய பேய் பெட்டிகளை இவ தாத்தையும் ஒளிச்சு வச்சிருக்கான். இது மொத்தமுமே பேய்களை பிடிக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் வலை. அந்த புரிஞ்சுக்கிட்ட ஃபீபு எல்லாருமே பேஸ்மெண்ட்டுக்கு கூட்டு போய் கோஸ்ட் பஸ்டர்ஸ் யூனிஃபார்ம்களை போட்டுக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு சின்ன மாடலை வச்சு இந்த தாத்தாவோட நெட் எக்ஸ்பிளைன் பண்றான். வீட்டுக்கு வெளியே பெரிய பெரிய மிஷின்கள் மாதிரி இருக்கிறது எல்லாமே கெப்பாசிட்டர். அதை ஆன் பண்ணா இவங்க வீட்டை சுத்தி புதைச்சு வச்சிருக்கிற எல்லா பேய் பெட்டியும் பவர் ஆயிரும். அப்போ அந்த எல்லா பேய்களோட சேர்த்து கோச கடவுளையும் இங்க கொண்டு வந்துட்டுனா மொத்தமா எல்லாருமே அடைச்சு வச்சிடலாம்னு பிளான் போடுறாங்க. ஆனா கோசல் நரகத்துக்குள்ள இருந்து வெளியே வரணும்னா அதுக்கு அந்த கேட் கீப்பரும் சாவி மாஸ்டரும் ஒன்னா சேரணும். அதுல அந்த கேட் கீப்பர் ஆவி தான் வாத்தியோட உடம்புக்குள்ளேயும் சாவி மாஸ்டர் நம்ம அம்மா காரியோட உடம்புக்குள்ளேயும் இருக்கு. ரெண்டு பேரும் போய் மிருக உருவத்துக்கு மாதிரி மிருக செயல்களை செய்யறாங்க. இங்க நம்ம டீம் உடனே அந்த கோஸ்ட் பஸ்டர் காரி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற அந்த துப்பாக்கிகளை எடுக்கலாம்னு போறாங்க. ஆனா துப்பாக்கிகளையோ தனியா ஒரு லாக்கர் ரூம் போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. திறக்கவே முடியாத ஒரு பயங்கரமான பூட்டை போட்டு பூட்டிருக்காங்க. உடனே நம்ம பால் குண்டனுக்கு ஒரு ஐடியா வருது. கம்பி வழியா கையை நீட்டி உள்ள இருந்த பேய் பட்டி அவன் திறந்து விடவும் அதுக்குள்ள மாட்டி இருந்த இரும்ப கடிச்சு திங்கக்கூடிய மொக்க பூதம் வெளியே வந்து அந்த ஜெயில் கதவை கடிச்சு தின்னுட்டு எஸ்கேப் ஆயிடுது. துப்பாக்கி பேய் டப்பா எல்லாத்தையும் தூக்கி கார்ல போட்டுக்கிட்டு நேரா அந்த மலையை நோக்கி போறாங்க. அந்த மலைக்கு வெளியே பெரிய கோட்டை மாதிரி ஒண்ணு உருவாயிருக்கு. அங்க போன நம்ம அம்மா காரியம் வாத்தியானோ அங்க இருந்து இவங்க உடம்புல இறங்குற மின்னல் இவங்களை அந்த ஜந்துக்களை உருமாத்திடுது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த நரக வாசலை திறந்து விட உள்ள இருக்கிற ஆவி எல்லாமே ஊருக்குள்ள பூர ஆரம்பிச்சது. அப்போ அந்த கிணத்துக்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான பொம்பளை வந்து வெளியே வரா. இவ தான் இந்த ஆவிகளை அடக்கி ஆளக்கூடிய கோச கடவுள். எல்லா பேய்களும் ஊருக்குள்ள பூந்து அட்டகாசம் பண்ண ஆரம்பிக்கு. ஆயிரம் வருஷம் முன்னாடி அழுகி போன ஜாம்பி மண்டையெல்லாம் கேப்பச்சினோ குடிக்கிறதுக்காக காஃபி கடையில போய் நிக்கான். ஊர்ல ரோடு கீடெல்லாம் பொழக்குது, ஒரே ரணங்களம் ஆகுது. அங்க ராணி மாதிரி சொகுசா உட்கார்ந்து கோச கடவுள் முன்னாடி போய் நிக்கிற நம்ம பீபு மொக்க ஜோக்குகளை சொல்லி அவளை தசை திருப்ப அந்த கேப்ல நம்ம பால் குண்டன் டயர் மாட்டி வச்சிருக்கிற அந்த பேய் டப்பாவை நேரா கோசர் கடவுளுக்கு கீழே கொண்டு போய் நிப்பாட்டிடுறான். உடனே அவன் சுவிட்ச் ஆன் பண்ணவும் அது அங்க நின்னுட்டு இருந்த கேட் கீப்பரோட ஜந்துவை உள்ள இழுத்து பிடிச்சு மாட்டி வச்சுக்கிறது. அது பெட்டிக்குள்ள அடைபடவும் அவ அம்மா காரி திரும்ப உயிரோட மனுஷியா கீழே விழுந்துடுறா. இந்த ரெண்டு ஜந்துக்களும் ஒன்னா இருந்தா மட்டும் தான் வெளியே கோசரால முழு சக்தியோட சுத்த முடியும். அதனால ஒரு ஜந்துவை மட்டும் பிடிச்சு பேய் பெட்டி எடுத்துட்டு இவங்க ஓடுறாங்க. பின்னாடியே இன்னொரு ஜந்து அந்த பேய் பெட்டியை அபகரிக்கிறதுக்காக ஓடி வருது. இவங்களோ அந்த பெட்டி எடுத்துட்டு நேரா வயல்களுக்கு நடுவுல இருந்து இவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. நரகத்துல இருந்து வெளியே வந்த மொத்த ஆன்மாக்களும் இவங்க வீட்டு மேல வந்து ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருது. மொத சீன்ல இவ தாத்தா பண்ண மாதிரியே இப்ப ஃபீபு வீட்டு வாசல்ல வந்து அந்த பேய் பெட்டி நீட்டி முடிஞ்சா வந்து எடுத்துக்கோ அப்படிங்க. அப்போ இவ சொன்ன மாதிரி இவ அம்மாவும் பின்னாடி இருந்து அந்த கெப்பாசிட்டர்களை ஆன் பண்ணி விட்டுறா. கோசரும் அந்த பேய் பெட்டியை புடுங்கிடலான்னு அந்த வயல்ல நடந்து வருது. அப்ப சட்டுன்னு கதவை திறந்துட்டு வந்த நம்ம ஹோட்டல் பொண்ணு புரோட்டான் கண்ணை விட்டு கோசரை அடக்கி பிடிக்கிறா. இப்ப அழுத்தமா ஆக்சிலேட்டர் அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மா காரி ஆக்சிலேட்டர்ல காலை வைக்கா. மொத சீன்ல நடந்த மாதிரியே கரண்ட் புஷ்னு போய் வேலை செய்யாம போயிருது. ஒரு புரோட்டான் கண்ணால கோசரை கட்டுப்படுத்தி வைக்க முடியல. கார்ல உட்காந்துருக்கல நம்ம நெட்டையும் பால் கொண்டனும் புரோட்டான் கண்ணை விட்டு அடிக்கலாம்னு பார்த்தனா உள்ள பூந்த அந்த குட்டி மேக்ஸ்மோட மனிதர்கள் அங்க கிடக்கிற துப்பாக்கி வயர்கள் எல்லாம் கடிச்சு டேமேஜ் ஆக்கி விட்டாங்க. கோசரோ அந்த லேசர் பீமை பிடிச்சு இழுத்து இந்த ஹோட்டல் பொண்ணு தூக்கி வெளியே வீசுது. உடனே இவங்க கையில வச்சிருந்த பேய் பெட்டி கீழே உள்ள அதுக்குள்ள மாட்டி இருந்த கேட் கீப்பர் ஜந்து இப்ப அந்த ஹோட்டல் பொண்ணோட உடம்ப போய் பிடிச்சு ரெண்டு ஜந்து முழுமையா மாற நம்ம கோசருக்கும் ஃபுல் சக்தி கிடைச்சிருது. ஆக உலகம் அழிஞ்சது, சோழி முடிஞ்சது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறப்போ நம்ம பழைய கோஸ்ட் பஸ்டர் டீம் ஜம்முன்னு அங்க வந்து நின்னு கெத்தா ஒரு என்ட்ரியை கொடுத்து மூணு பேரும் ஒரே நேரத்துல அந்த லேசர் கண்ணை வச்சு சுடுறாங்க. ஆனா அது காணாதனால நம்ம ஃபீபும் அங்க இருக்கிற புரோட்டான் கண்ணை எடுத்து சுட கோசரு அவரோட முழு சக்தியை வச்சு ஃபீப அப்படியே பின்னாடி தள்ளுறா. அப்போ ஃபீபுக்கு சப்போர்ட்டா இன்னொரு கை வந்து அவ கையை பிடிச்சு நிப்பாட்டுது. யாருன்னு பார்த்தா இறந்து போன அவ தாத்தா ஆவியா வந்து இவ கையை பிடிச்சு இவளுக்கு உதவுறாரு. எல்லாமும் ஆணு அரண்டு போய் பாக்காங்க. அப்ப நம்ம நெட்டையும் துப்பாக்கியும் சரியா இல்ல. ஆனா அவன் நேரா அங்க இருக்கிற கெப்பாசிட்டர் நோக்கி சுட ஃபுல் பவர் ஆகி அவங்க வீட்டை சுத்தி புதைச்சிட்டு இருந்த எல்லா பேய் பெட்டியும் ஓபன் ஆகி கோசர் மட்டும் இல்லாம அவங்க வீட்டை சுத்தி சுத்திட்டு இருந்த உலக ஆன்மாக்கள் எல்லாத்தையும் அடக்கி உள்ள வச்சு லாக் பண்ணிடுது. அந்த பேய்கள் எல்லாம் அடக்கப்பட்ட உடனே நம்ம வாத்தியும் ஹோட்டல் பொண்ணையும் காப்பாத்திடுறாங்க. அங்க ஆவியா திரும்ப வந்த தாத்தா அவர் பேரம்பேத்தியை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு நேரா இத்தனை வருஷமா அவ அப்பா விட்டுட்டு போயிட்டான்னு நினைச்சிட்டு இருந்த அவளோட பொண்ணை போய் கட்டிப்பிடிக்காது. அவளும் கண்ணுல கண்ணீரோட அவங்க அப்பாவை போய் கட்டிப்பிடிக்கா. அப்படியே மறைஞ்சு காத்தோட காத்தா கரைஞ்சு போயிடுறாரு நம்ம தாத்தா. அதோட இந்த படத்தை முடிச்சிடுறாங்க.